மீடிய இருக்கு ஏன் நீங்க என்ன டிஎம் காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம் கிடையாதுங்க எப்படி இப்ப தானே சொன்னீங்க அதுவும் மதிவா இருக்கு நீங்க டிஎம் கேட ஐடி லிங்க்னு சொன்னதும் பதிவா இருக்கு ஐடி லிங்க்ல இருக்கு எப்படி ஃபீல் நீங்க இந்த வேலையா

நாரே இவங்க இங்க வேலை செய்யிறதுக்கு இவங்க பிஎல்ஓ ஓவா பிஎல்ஓ இல்ல அப்புறம் எப்படி இவங்க ஐடி டிஎம்ஜி ஐடி லெவல்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலைய ம் எப்படி நீங்க இறந்தவங்கள கரெக்டா நீக்குவீங்க இல்ல சார் இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார் அப்புறம் எதுக்கு இங்க இங்க யார் போட்றக்கிறது முதல்ல நீங்க யார் சொல்லுங்க நான் வந்து ஜான் சுந்தரராஜன் ஏ name நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன் ஜிஆர்எஸ் அப்படின்னு உங்களை பிஎல் போடல போடல அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது இல்லை நான் இப்போ ஒரு ஒரு கால் மணி நேரத்துல வந்துடுறேன் சார் நீங்க நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி நாளைக்கு வந்தாலும் சரி இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு பண்ண வேணாம் சொல்லிடுறேன் சார் அது எப்படி பண்ண வேணாம் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்கள வந்து இது பண்ண விடாம நீங்களே டிஎம் பண்ணுவீங்களா இல்ல சார் இல்ல சார் இல்ல இருக்கும் எப்படிங்க பியூரா நீங்க வேலை பார்க்க முடியும் இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா